ஓ!
ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு எது பேசிக் அப்படின்னு கேட்டால் குரு சம்பந்தம், ஆச்சாரிய சம்பந்தம்.
ம். ம்.
ஆச்சாரிய சம்பந்தம் இல்லாமல் எந்த காரியத்தையும் எதுவும் எப்பவும் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது.
ம்.
பண்ணினா அதுக்கு பகவத் கிருப்பை கிடைக்காது, பகவானுடைய ரெக்கக்னிஷன் கிடைக்காது.
ம், ம். ம்.
அப்போது ஒவ்வொரு ஸ்ரீ வைஷ்ணவனும் ஆச்சாரிய சம்பந்தம்ன்றதால ஒரு மாலையை போட்டுருக்கான்.
ம்.
சரி, இப்போல்லாம் இந்த தங்கத்தை தா தாம்பு கயிறு மாதிரி தண்டுவடம் மாதிரி கிலோ கணக்கில் போட்டுக்கிறது ஒரு ஃபேஷன் இல்லையா?
ம். ஆமா, போட்டுக்கிறாங்க. ஆமா.
ஸ்ரீ வைஷ்ணவர்கள் அப்படி போட்டுருக்கான்.
ஓ!
அது என்னென்னா, இந்த ஒரு மாலைன்னா இந்த பக்கம் ஒரு ஹாரம், இந்த பக்கம் ஒரு ஹாரம், கரெக்டு தானே?
ம். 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 ம், ம்.
இப்படி வரும்.
ம்.
இது வரிசையாக ஒரு பெண்டன்ட் மாதிரி டாலர் மாதிரி வரும், இந்த சைடு டாலர் வரும்.
ஆமா, ஆமா. ஆமா.
இது நடுவில் ஒரு ஜெம் ஒன்று இருக்கும், நாயக ரத்னம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
நடுவில் ஒரு ஜெம் இருக்கும். இப்படி அதை கோக்கப்பட்டிருக்கும், இப்படி கோக்கப்பட்டிருக்கும், ரைட்டா?
ம். ம், ம். ம்.
இப்போ இந்த நாயக கல் இருக்கு இல்லையா, ரத்னம், இதுதான் ramanujar வச்சுக்கோங்க.
ம், ம். ஓ!
இது ramanujar.
ம்.
இது இவருக்கு முன்பு இருந்த ஆச்சாரியர்கள்.
ஓ!
ராமானுஜருக்கு முன்பாக பெரிய நம்பிகள், அவருக்கு முன்பாக ஆள வந்தார், அவருக்கு முன்பாக நாதமுனிகள், அவருக்கு முன்பாக நம்மாழ்வார், அதுக்கு முன்பாக சேனை முதலியார், அதுக்கு முன்பாக மகாலட்சுமி, அப்புறம் பெருமாள் வச்சுக்கோங்க.
இருந்தாச்சாரியர். ம். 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 ம்.
இதில் நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன்.
ம், ம்.
ஏன்னா ராமானுஜருக்கு பெரிய நம்பிகள்னா அஞ்சு ஆச்சாரியர்கள் முன்னாடி இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
புரியுது, புரியுது, புரியுது. ம், ம்.
இவாள்லாம் இப்படின்னு பக்கம். இந்த பக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், ராமானுஜருக்கு பின்பு இன்னி வரையிலும் நாளை வரையிலும் அதுக்கு அடுத்தது ப்ரெசன்ட் கண்டினியூஸில் இருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள்.
ம். ம், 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 ம்.
கரெக்டா?
புரியுது.
இப்போ குரு பரம்பரை என்பதான இந்த மாலையின் நடுநாயக ரத்னம் யாரு?
ம்.
சுவாமி ramanujar.
ramanujar சுவாமி.
யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீ.
ஓ!
இந்த நடு நாயக்கல் யாரு? சுவாமி ramanujar.
ஓகே.
இதை வேதாந்த தேசிகன் ராமானுஜருடைய திருமுடி சம்பந்தத்தினால, இவெல்லாம் யாரு?
ம். ம், ம்.
இவெல்லாம் ராமானுஜருக்கே ஆச்சாரியன், இவெல்லாம் ராமானுஜருக்கே ஆச்சாரியன் அப்படின்றதுனால ராமானுஜருக்கு முன்பு இருக்கும் ஆச்சாரியர்கள் இருக்காளே, அவளுக்கு பெருமை என்ன?
ம். ம்.
இவெல்லாம் ராமானுஜருடைய ஆச்சாரியர்கள்.
ஓ!
இப்ப ராமானுஜருக்கு பின்பு தோன்றி இருக்கக்கூடிய தோன்றி கொண்டிருக்கக்கூடிய ஆச்சாரியர்களுக்கு என்ன பெருமை?
அ.
இவாள்லாம் ராமானுஜருடைய வம்சத்தில் உதித்த ஆச்சாரியர்கள், அவருடைய திருவடி சம்பந்தத்தினாலே.
புரியுது.
முன்பு ஆச்சாரியர்கள் திருமுடி சம்பந்தத்தினாலே, பின்பு ஆச்சாரியர்கள் திருவடி சம்பந்தத்தினாலே.
ம், ம். ம்.
அதனால நடுநாயகம் யாரு? சுவாமி ramanujar.
சுவாமி ராம. Okay, okay, okay.
அதனால்தான் இந்த சம்பிரதாயத்திற்கு இது ராமன் சம்பிரதாயம்னோ கிருஷ்ணன் சம்பிரதாயம்னோ வராக பெருமாள் சம்பிரதாயம்னு சொல்லியிருக்கலாம்ல, ராமானுஜ சம்பிரதாயம்னு பேரு.
ம். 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 ம்.
ஆச்சாரியன் பேரை வைத்து ஒரு சம்பிரதாயம் இருக்குன்னு சொன்னா அது ஸ்ரீ வைஷ்ணவம் தான்.
ஓகே. புரியுது, புரியுது.
அதான் அது பெருமை.